எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபியே, விசுவாசம் கொள்ளும் கூட்டத்தாருக்காக மூசா பிர்அவ்னுடைய செய்தியை உண்மையை கொண்டு உமக்கு ஓதி காண்பிக்கின்றோம். நிச்சயமாக பிர்அவ்ன் பூமியில் மிகவும் பெருமை கொண்டு அதில் உள்ளவர்களை பல பிரிவுகளாக்கி அவர்களில் ஒரு பிரிவினரை பலவீனப்படுத்தினான். அவர்களுடைய ஆண் மக்களை அறுத்து கொலை செய்தான். மேலும் அவர்களின் பெண் மக்களை உயிருடன் வாழ விட்டு வைத்தான். நிச்சயமாக அவன் குழப்பம் செய்பவர்களில் உள்ளவனாக இருந்தான். எகிப்திய பூமியில் அவனால் பலவீனப்படுத்தப்பட்டோர் மீது நாம் உபகாரம் செய்யவும் அவர்களை தலைவர்களாக நாம் ஆக்கி வைக்கவும் கொடுமை செய்தோரான பலசாலிகளின் உடைமைகளுக்கு அவர்களை வாரிசுகளாக நாம் ஆக்கி வைக்கவும் நாடினோம். மேலும் அப்பூமியில் நாம் அவர்களை பலப்படுத்தி வைக்கவும் பிர்அவ்னுக்கும் ஹாமானுக்கும் அவ்விருவரின் படையினருக்கும் இவர்களிடமிருந்து அவர்கள் எந்த விஷயத்தை பயந்து கொண்டிருந்தார்களோ அதனை அவர்களுக்கு காண்பிக்கவும் நாடினோம். மேலும் மூசா நபியின் தாய்க்கு நாம் வஹி மூலம் அறிவித்தோம், அவருக்கு பாலூட்டுவாயாக, பின்னர் உன்னிடம் இருப்பதில் அவரை பற்றி நீ பயந்தால் அவரை பேழையில் வைத்து ஆற்றில் விட்டுவிடுவாயாக. நீ அவரை பற்றி பயப்படவும் வேண்டாம், கவலைப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உம்மிடமே கொண்டு வந்து சேர்ப்போராகவும் அவரை நம் தூதர்களில் ஒருவராக ஆக்குவோராகவும் நாம் உள்ளோம். ஆகவே நதியில் மிதந்து வந்த அக்குழந்தையை பிர்அவ்னுடைய குடும்பத்தினர் அவர் அவர்களுக்கு விரோதியாகவும் துக்கம் தரக்கூடியவராகவும் ஆவதற்காக கண்டெடுத்து கொண்டார்கள். நிச்சயமாக பிர்அவ்னும் ஹாமானும் அவ்விரு படைகளும் தவறிழைத்தவர்களாக இருந்தனர். மேலும் கண்டெடுக்கப்பட்ட குழந்தையை பார்த்த பிர்அவ்னுடைய மனைவி தன் கணவனிடம், எனக்கும் உமக்கும் இது ஒரு கண்குளிர்ச்சியாக இருக்கும், இதனை நீங்கள் கொலை செய்துவிட வேண்டாம், இது நமக்கு பயனளிக்கலாம், அல்லது இதனை நாம் நம்முடைய சுவீகர குழந்தையாக்கி கொள்ளலாம் என்று கூறினாள். இன்னும் இவரால் தங்களுக்கு என்ன நேரும் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. குழந்தையை ஆற்றில் போட்ட பின்னர் அவரை பற்றிய நினைவை தவிர மற்றவர்களை நினைப்பதை விட்டும் மூசா நபியுடைய தாயின் இதயம் வெறுமையாகி விட்டது. அவள் நம்புபவர்களில் உள்ளவளாக இருப்பதற்காக நாம் அவளுடைய இருதயத்தை நம்முடைய பேருதவியை கொண்டு கட்டுப்படுத்தி இருக்காவிடில் அவள் இவ்விஷயத்தை மற்றவருக்கு வெளிப்படுத்த முனைந்திருப்பாள். மேலும் அக்குழந்தையாகிய அவரின் சகோதரியிடம் நீ அதனை பின்தொடர்ந்து செல் என்று மூசா நபியுடைய தாயாகிய அவள் கூறினாள். ஆகவே அவர்கள் உணராத விதத்தில் தூரத்திலிருந்தே அதனை அவள் பார்த்து கொண்டிருந்தாள். நம் திட்டப்படி முன்னரே பால் கொடுப்பவர்களிலிருந்து பால் குடிப்பதை விட்டும் அவரை நாம் தடுத்துவிட்டோம். அப்பொழுது உங்களுக்காக அதற்கு பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஒரு வீட்டினரை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? இன்னும் அவர்கள் அதற்கு நன்மையே நாடுகிறவர்கள் என்று மூசா நபியின் சகோதரியான அவள் கூறினாள். பின்னர் அவருடைய தாயிடம் அவருடைய கண் குளிர்ச்சி அடைவதற்காகவும் அவள் கவலை அடையாதிருப்பதற்காகவும் நிச்சயமாக அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானதுதான் என்று அவள் அறிந்து கொள்வதற்காகவும் அவரை நாம் திருப்பி கொடுத்தோம். எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதன் உண்மையை அறிய மாட்டார்கள்.
அவர் வாலிபத்தை அடைந்து வாழ்க்கையில் அவர் நிறைவு நிலையை பெற்றபோது அவருக்கு ஞானத்தையும் கல்வியையும் நாம் வழங்கினோம். இவ்வாறு நன்மை செய்வோருக்கு நற்கூலியை வழங்குவோம். அந்த நகரத்தில் அதை சார்ந்தோர் பாராமுகமாக அயர்ந்து தூக்கத்தில் இருந்த சமயத்தில் மூசா நபியாகிய அவர் நுழைந்தார். அப்போது சண்டையிட்டுக் கொண்டிருந்த இரண்டு மனிதர்களை அதில் அவர் கண்டார். இதில் ஒருவன் அவருடைய இனத்தை சார்ந்தவன், இன்னொருவன் அவருடைய பகைவனை சார்ந்தவன். அப்போது அவர் இனத்தைச் சேர்ந்தவன் அவருடைய பகைவனை சார்ந்தவனுக்கு எதிராக உதவி செய்யுமாறு அவரிடத்தில் கோரினான். அதற்கிணங்கி மூசா நபி அவனை ஒரு குத்து குத்தினார். அவன் காரியத்தை முடித்து விட்டார். அவன் இறந்து விட்டதை அறிந்த மூசா நபி, இது சைத்தானுடைய செயலில் உள்ளதாகும், நிச்சயமாக அவன் பகிரங்கமாக வழிகெடுக்கக்கூடிய விரோதி என கூறினார். அவர், என் இரட்சகனே, நிச்சயமாக நான் எனக்கே அநியாயம் செய்துவிட்டேன், ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். அப்போது அல்லாஹ்வாகிய அவன் அவரை மன்னித்து விட்டான். நிச்சயமாக அவனே மிக்க மன்னிக்கிறவன், மிக கிருபை செய்கின்றவன். என் இரட்சகனே, என் மீது நீ அருள் புரிந்ததன் காரணமாக இனி குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவனாக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்று அவர் கூறினார். பின்னர் மறுநாள் காலையில் அந்த நகரத்தில் தமக்கு என்ன ஏற்படுமோ என்று பயந்தவராக அங்கும் இங்குமாக அவர் கவனித்துக் கொண்டிருந்த சமயத்தில் நேற்று இவரிடம் உதவி தேடியவன் பின்னும் தனக்கு உதவி கேட்டு கூச்சலிட்டு இவரை அழைத்தான். அதற்கு மூசா நபி அவனிடம், நீ பகிரங்கமான அழிச்சாட்டியக்காரனாக இருக்கின்றாய் என்று கூறினார். பின்னர் தம் இருவருக்கும் விரோதியாக இருந்தவனை பிடிக்க மூசா நபியாகிய அவர் நாடிய போது மூசா நபியுடைய கூட்டத்தைச் சார்ந்தவன் அதை தவறாக புரிந்து கொண்டு, மூசாவே, நேற்றைய தினம் ஒரு மனிதனை கொலை செய்தது போல் என்னையும் நீர் கொலை செய்ய நாடுகிறீரா? பூமியில் வம்பனாக ஆவதைத் தவிர வேறு எதையும் நீர் நாடவில்லை, இன்னும் சீர்திருந்துவோரில் உள்ளவராவதையும் நீர் நாடவில்லை என்று அவன் கூறினான். மேலும் அப்பட்டினத்தின் கோடியிலிருந்து ஒரு மனிதர் விரைவாக ஓடி வந்து, மூசாவே, நிச்சயமாக உம்மை கொலை செய்துவிட இந்நகர பிரதானிகள் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் நீர் இங்கிருந்து வெளியேறிவிடும். நிச்சயமாக நான் உம்முடைய நன்மையை கருதி உபதேசம் செய்பவர்களில் உள்ளேன் என்று அவர் கூறினார். ஆகவே அவர் பயந்தவராக தன்னை பற்றி கவலைப்பட்டு அங்கும் இங்கும் திரும்பி கவனித்தவராக அவ்வூரானதை விட்டு வெளியேறி, என் இரட்சகனே, அநியாயக்காரர்களின் கூட்டத்திலிருந்து என்னை நீ காப்பாற்றுவாயாக என்று கூறினார். இன்னும் அவர் மத்தியன் நகரத்தின் பக்கம் முன்னோக்கி சென்ற சமயத்தில், என் இரட்சகன் அதற்குரிய நேரான வழியில் என்னை செலுத்த போதுமானவன் என்று கூறினார். இன்னும் அவ்வாறு சென்ற அவர் மத்திய நகரத்தின் வெளியிலிருந்த தண்ணீருக்கு அதன் கிணற்றுக்கு அருகே வந்த பொழுது அங்கு ஜனங்களில் ஒரு கூட்டத்தினர் தங்கள் ஆடு மாடு முதலிய கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருப்பவர்களாக கண்டார். இன்னும் அவர்களைத் தவிர இரு பெண்கள் தங்கள் ஆட்டு மந்தையை வளைத்து நிறுத்தி கொண்டிருப்பதையும் கண்டார். அப்பொழுது அந்த பெண்களிடம், உங்கள் இருவரின் விஷயம் என்ன என்று கேட்டார். அதற்கு இம்மேய்ப்பாளர்கள் தண்ணீர் புகட்டிவிட்டு விலகும் வரை நாங்கள் தண்ணீர் புகட்ட முடியாது. எங்கள் தந்தையோ முதிர்ந்த வயதுடையவரான பெரியவர் என்று அவ்விருவரும் கூறினார்கள்.
ஆகவே அவர் அவ்விருவருடைய கால்நடைகளுக்கு தண்ணீர் இறைத்து புகட்டினார். அதன் பின்னர் அவர் ஒரு மரத்தின் நிழலின் பக்கம் திரும்பி, என் இரட்சகனே, என்பால் எந்த நன்மையை நீ இறக்கி வைக்கிறாயோ நிச்சயமாக நான் அதற்கு தேவை உடையவனாக இருக்கின்றேன் என்று கூறினார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவ்விருவரில் ஒருத்தி மிக்க நாணத்துடன் நடந்து அவரிடம் வந்து, நீர் எங்கள் கால்நடைகளுக்கு தண்ணீர் புகட்டியதற்குரிய கூலியை உமக்கு கொடுப்பதற்காக நிச்சயமாக என் தந்தை உம்மை அழைக்கிறார் என்று கூறினாள். இவ்வாறாக மூசா நபி அவரிடம் வந்து தன் வரலாற்றை கூறவே அவர், நீர் பயப்பட வேண்டாம், அநியாயக்காரர்களான கூட்டத்தாரை விட்டு நீர் தப்பித்து விட்டீர் என்று கூறினார். அப்போது அவ்விருவரில் ஒருத்தி, என் தந்தையே, நீங்கள் இவரை கூலிக்கு வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கூலிக்கு வைத்துக் கொண்டவர்களில் நிச்சயமாக இவர் மிக சிறந்த பலமிக்கவர், நம்பிக்கைக்குரியவர் ஆவார் என்று கூறினாள். அதற்கவர் மூசா நபியிடம், நீர் எனக்கு 8 வருடங்கள் ஆடு மேய்த்து வேலை செய்ய வேண்டுமென்ற நிபந்தனையின் மீது என்னுடைய இவ்விரு குமாரத்திகளில் ஒருத்தியை நான் உமக்கு திருமணம் செய்து கொடுக்க நிச்சயமாக நான் நாடுகிறேன். அதை நீர் 10 வருடங்களாக பூர்த்தி செய்தால் அது உமது விருப்பம். நான் உமக்கு சிரமத்தை உண்டாக்க நாடவில்லை. அல்லாஹ் நாடினால் நீர் என்னை நல்லவர்களில் உள்ள ஒருவராகவே காண்பீர் என்று கூறினார். அதற்கு மூசா நபி, அது எனக்கும் உங்களுக்கும் இடையில் உள்ளதாகும். இரு தவணைகளில் எதை நான் நிறைவேற்றினாலும் என் மீது குற்றமில்லை. நாம் கூறுவதற்கு அல்லாஹ்வே சாட்சியாளன் என்று கூறினார். ஆகவே மூசா நபி தம் தவணையை முடித்துக்கொண்டு தன் குடும்பத்தினருடன் இரவில் பயணம் செய்து கொண்டிருந்த பொழுது வழி தெரியாது திகைத்து கொண்டிருந்த சமயத்தில் தூசினாய் மலையின் புறத்திலிருந்து ஒரு நெருப்பை பார்த்தார். தம் குடும்பத்தினரிடம், நீங்கள் தங்கியிருங்கள், நிச்சயமாக நான் ஒரு நெருப்பை காண்கின்றேன். அதிலிருந்து பாதையை பற்றிய ஒரு தகவலையோ அல்லது நீங்கள் குளிர் காய்வதற்காக நெருப்பின் ஒரு பந்தத்தையோ உங்களுக்கு நான் கொண்டு வரக்கூடும் என்று கூறினார். அவர் அதனிடம் வந்த பொழுது மிக்க பாக்கியம் பெற்ற பகுதியிலுள்ள வலப்பக்கத்திலுள்ள ஓடையின் ஒரு மரத்திலிருந்து, மூசாவே, நிச்சயமாக நானே அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ் என்று அழைக்கப்பட்டார். அன்றியும் நீர் உம்முடைய தடியை போடுவீராக என்று அவருக்கு கூறப்பட்டது. அப்பொழுது நிச்சயமாக அது பெரியதொரு பாம்பை போன்று மிக வேகமாக நெளிவதைக் கண்டு பயந்து அவர் திரும்பி பார்க்காதவராக அதனை விட்டும் விலகி புறமுதுகிட்டு திரும்பினார். அந்த சமயத்தில், மூசாவே, நீர் முன்னோக்கி வாரும், இன்னும் நீர் பயப்படாதீர், நிச்சயமாக நீர் அச்சமற்றவர்களில் உள்ளவராவீர் என்றும் சொல்லப்பட்டது. உம்முடைய சட்டைப்பைக்குள் உம்முடைய கையை நுழைப்பீராக, அது எவ்வித தீங்கின்றி பிரகாசமுள்ள வெண்மையாக வெளிப்படும். பயத்திலிருந்து விடுபட உம்முடைய புஜங்களை உம் விலாவின்பால் சேர்த்து கொள்வீராக. இவ்விரண்டும் பிர்அவ்னுக்கும் அவனுடைய பிரதானிகளுக்கும் நீர் எடுத்துச் செல்வதற்குரிய உமது இரட்சகனிடமிருந்து வந்துள்ள இரு அத்தாட்சிகளாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் கூட்டத்தினர்களாகவே இருக்கிறார்கள் என்றும் அவருக்கு கூறப்பட்டது.
அதற்கு அவர், என் இரட்சகனே, நிச்சயமாக நான் அவர்களில் ஒருவரை கொலை செய்திருக்கின்றேன். ஆகவே அதற்கு பகரமாக என்னை அவர்கள் கொலை செய்து விடுவார்கள் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். மேலும் என்னுடைய சகோதரர் ஹாரூன் அவர் என்னை விட பேச்சால் மிக தெளிவானவர். ஆகவே அவரை எனக்கு உதவியாக என்னுடன் நீ அனுப்பி வை. அவர் என்னை உண்மைப்படுத்தி வைப்பார். அவர்கள் என்னை பொய்யாக்கி விடுவதை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அதற்கு அல்லாஹ், உம் சகோதரரை கொண்டு உம் புஜத்தை நாம் வலுப்படுத்துவோம். நாம் உங்கள் இருவருக்குமே வெற்றியை தருவோம். ஆகவே அவர்கள் உங்கள் இருவர் பால் நெருங்க மாட்டார்கள். நீங்கள் நம்முடைய அத்தாட்சிகளுடன் செல்லுங்கள். நீங்கள் இருவரும் உங்கள் இருவரை பின்பற்றுவோரும் தான் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்று கூறினான். எனவே மூசா நபி அவர்களிடம் நம்முடைய தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்த பொழுது அவர்கள், இது இட்டுக்கட்டப்பட்ட சூனியத்தை தவிர வேறில்லை. முன்னோர்களான எங்கள் மூதாதையரிடத்திலும் இவ்விஷயத்தை நாங்கள் கேள்விப்படவும் இல்லை என்று கூறினார்கள். அதற்கு மூசா நபி, என் இரட்சகன் தன்னிடமிருந்து நேர்வழியை கொண்டு வந்தவர் யார் என்பதையும் இறுதியில் சுவன வீடு யாருக்கு கிடைக்கும் என்பதையும் மிக அறிவான். நிச்சயமாக அநியாயக்காரர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்று கூறினார். அதற்கு பிர்அவ்ன், பிரதானிகளே, என்னை தவிர வேறொரு வணக்கத்திற்குரிய நாயன் உங்களுக்கு இருப்பதாக நான் அறியவில்லை. ஆகவே ஹாமானே, களிமண்ணின் மீது செங்கல் சூளைக்கு எனக்காக நெருப்பை மூட்டி அவற்றை கொண்டு மிக உயரமான மாளிகையை எனக்காக நீர் கட்டுவாயாக. அதில் ஏறி மூசாவுடைய இரட்சகனை நான் எட்டி பார்க்க வேண்டும். அவர் தனக்கு வேறு இரட்சகன் இருப்பதாக கூறுகிறாரே, இவ்விஷயத்தில் நிச்சயமாக அவரை பொய்யர்களில் உள்ளவராகவே நான் எண்ணுகிறேன் என்றும் கூறினான். நிச்சயமாக பிர்அவ்னும் அவனுடைய படையினரும் நியாயமின்றி பூமியில் பெருமை அடித்துக் கொண்டிருந்தனர். நிச்சயமாக அவர்கள் நம் பக்கம் திருப்பப்பட மாட்டார்கள் என்றும் எண்ணிக்கொண்டார்கள். ஆதலால் நாம் அவர்களையும் அவனுடைய படையினரையும் பிடித்தோம். பின்னர் அவர்களை கடலில் எறிந்துவிட்டோம். ஆகவே நபியே, அநியாயக்காரர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை நீர் கவனிப்பீராக. மேலும் நரகத்தின் பக்கம் அழைக்கக்கூடிய தலைவர்களாகவே இம்மையில் நாம் அவர்களை ஆக்கி வைத்தோம். இன்னும் மறுமை நாளில் அவர்கள் எவராலும் உதவி செய்யப்பட மாட்டார்கள். அன்றியும் இவ்வுலகில் நம்முடைய சாபத்தை அவர்களுக்கு பின்தொடரச் செய்தோம். நபியே, நாம் மூசா நபிக்கு கட்டளை விதித்த போது நீர் சினாய் மலையின் மேற்கு திசையில் இருக்கவும் இல்லை. அங்கு அதை பார்த்து கொண்டிருந்தவர்களிலும் நீர் இருக்கவில்லை. மேலும் மூசா நபியை நாம் அழைத்த பொழுது தூர்மலையின் ஒரு பகுதியிலும் நீர் இருக்கவில்லை. எனினும் உமக்கு முன்னர் அச்சமூட்டி எச்சரிப்பவர் வராத இந்த சமூகத்திற்கு நீர் அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக உம்முடைய இரட்சகனின் ஓர் அருளாக உமக்கு வஹி அறிவித்தோம். இதனால் அவர்கள் நல்லுபதேசம் பெறலாம். எங்கள் இறைவா, எங்களையும் அநியாயக்காரர்களின் தீய எண்ணங்களிலிருந்து காப்பாற்றுவாயா என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.